Radhe Krishna. மகோன்னதமான அழகான பிருந்தாவனத்தினுடைய வம்சி வட் இதுதான். வம்சினா புல்லாங்குழல், வட்டுனா வட்டவிருட்சம். அழகான வம்சி வட்டவிருட்சம், ஐயாயிரம் வருஷம் பழமையான மரம். ஆக்சுவலாக இது ஆலமரம், அந்த மரத்தோட இதுதான். ஆனால் இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா பெருசாக எங்கேயுமே விழுதுகள் தொங்கல், அதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து பின்னாடி இங்கே இருக்குது அப்படின்னு இங்கே இருக்கிற வாழலாம் அபிப்பிராயப்படுறா. இந்த இடத்துல தான் பகவான் நின்னுண்டு அழகாக வேணுகானம் பண்ண கோபிகைகள் எல்லாம் அந்த கிருஷ்ண வேணுகானத்தை கேட்டுட்டு சகலத்தையும் விட்டுட்டு கண்ணனிடத்துல ஓடி வந்த அழகான ஒரு ஸ்தலம் இதுதான். கண்ணன் ஒவ்வொரு கோபிகைகளோட கையை கோத்தண்டு மகாராசம் ஆடின ஒரு ஸ்தலம் இதுதான். இங்க பார்த்தோம்னா சிவபெருமான் கூட ஒரு கோபி வேஷத்துல நின்னுண்டு இந்த ராசக்கிரீட அனுபவத்தை அனுபவிச்சுருக்கார். சிவானி அப்படின்னு அவருக்கு பெயர். இந்த சிவபெருமான் இங்க கூப்பிடுற தூரத்துல தான் கோபேஸ்வரரா உட்காந்துண்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இந்த இடத்துல வந்தேன்னா அழகா அப்படி புல்லாங்குழல் எல்லாம் உண்டு. இந்த புல்லாங்குழல் எடுத்து பகவானுக்கு இப்படி சமர்ப்பணம் பண்ணணும். நீங்களும் நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அழகா ஒரே ஒரு புல்லாங்குழல் எடுத்து பகவானுக்கு உங்களை நினச்சிண்டு சமர்ப்பணம் பண்றேன். உங்க வம்சமே நன்னா இருக்கட்டும், உங்க எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி கிடைக்கட்டும், உங்க மூதாதையர்கள் சத்கதி அடையட்டும். ஏகாதசிக்கு கிருஷ்ணனுக்கு இந்த வம்சியை இங்க உங்களுடைய சார்பா நான் அமைச்சுட்டேன். பகவான் அனுகிரகம் பண்ணட்டும். ராதே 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 கிருஷ்ணா.